சரோஜா, திக்கோடை, 6 வருடங்கள் இடுப்பிலிருந்து கால் முழுதும் கடுப்பு.
நடக்கல.
6 வருஷம் இடுப்புலேருந்து கால் வரைக்கும் ரெண்டு, ஒரு பக்கமா ரெண்டு பக்கம். இயேசுவின் நாமத்தில்
ஆண்டவரே, உம்முடைய வல்லமை இறங்கட்டும்.
6 வருஷங்களாய் இவளை கட்டி வைத்திருக்கிற பொல்லாத ஆவியே, இடுப்பை கட்டி வைத்திருக்கிற ஆவியே, கால்களை வேதனையினால் நிரப்பியிருக்கிற பொல்லாத ஆவியே, வெளியே வா இயேசுவின் நாமத்தில். இப்பொழுது இந்த நாளோடே இந்த கட்டுகள் இனிமேல் இருப்பதில்லை.
அற்புதம் இருப்பதில்லை.
இந்த வலி இப்பொழுது நீங்கி போவதாக. I break this yoke. Thank you, Jesus.
நாமத்தில் விடுவிக்கிறேன்.
Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Holy Spirit of God.
முடியாது.
In Jesus' name. In Jesus' name. You are leaving now. In Jesus' name. பாருங்க இப்ப இருக்காண்டு இடுப்பு போயிட்டு. Jesus, leave now. Leave. பாருங்க இப்ப எங்க அங்கால கீழே இறங்குது. இயேசுவின் நாமத்தில் பொல்லாத ஆவியே, உன் நுகத்தை முறிக்கிறேன், உன் நுகத்தை முறிக்கிறேன், உன் கிரியை நான் அழிக்கிறேன் இப்பொழுது. போவலியே பொல்லாத ஆவியே. பாருங்க இப்ப போயிட்டு எவ்வளோ காலம்? 6 வருஷம். இல்லாட்டி ஒரு நாள் போகாது. இது போயிட்டா இப்போ பேசுங்க. குறைஞ்சிருக்குண்டா
நோவெல்லாம் குறைஞ்ச மாதிரி.
என்ன இருக்கா? இருக்குதா இல்லையா? ரெண்டில் உண்டு. இல்லை. அப்போ என்ன குறைஞ்சிட்டு?
நடக்க இல்லாமல் கஷ்டப்படும்.
இல்லை, நடக்க இல்லாமல் இருந்த நடங்க, அங்கே போய் நடந்து வா.
நடந்து வா, வேகமாக நட.
கெதில கெதில கெதில. இப்போ அந்த நோய் இல்லை, ஏன்னு இழுக்கிறீங்க காலை? நேராக வச்சு நடங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க. நோய் இல்லாட்டி ஏன் இழுக்கிறீங்க காலை? இப்போ தைரியமாக இப்போ நடங்க. 6 வருஷம் நோவோட நடந்து அப்படி இழுத்து இழுத்து நடக்கிறீங்க. இப்போ லேசாக இருக்கா நடக்க? நோய் இல்லை. ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். சரி, அடுத்த செய்து.